Hi friends, அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்க நலத்திட்ட உதவியில் முக்கியமான திட்டம் வந்து பார்த்திங்கனாக்கா கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் நிதியுதவி கொடுத்துட்டு வராங்க. முதல் குழந்தை என்றால் பதினெட்டாயிரமும், இரண்டாவது குழந்தை என்றால் எட்டாயிரம் ஒன்பதாயிரம் கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா picme த்ரீ பாயிண்ட் ஓன்னு சொல்லிட்டு புதிய திட்டத்தில் அந்த திட்டத்தை அப்டேட் பண்ணியிருக்காங்க. இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். எதற்காக இந்த ப திட்டத்தை பற்றி ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா சார், நிறைய பேர் கமெண்ட்டில் என்னோடய பையன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கோயம்புத்தூர் ஜிஹெச்சில் போகலாம் சார், இது வரைக்கும் எனக்கு கிடைக்கல சார், எனக்கு சிக்ஸ் மந்த் ஆச்சு சார், இன்னும் அமௌண்ட் வரல சார், எனக்கு ஐநூறுரூவா கூட வரல சார்ன்ற மாதிரி நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்ப்ளைண்ட்டுக்கெலாம் ஒரு தீர்வு காணணுன்றதுக்காக எங்கள் மாவட்ட எங்கள் பகுதியில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு கிராமத்துலேயுமே இருக்குது நல்வாழ்வு மையம், ஹெல்த்து அண்ட் வெல்னஸ் சென்டர்னு சொல்லிட்டு இருக்கோம். துணை சுகாதார நிலையம் சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த சென்டரில் இருக்கிற ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட, ஆஃபீஸர்கிட்ட போய் கேட்டேன். அவங்க கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதுவும் இல்லாத அவங்கக்கிட்ட நான் வீடியோ எடுத்துக்கிட்டோமான்னு கேட்டேன். வீடியோலாம் எடுக்காதீங்க சார், நீங்கள் வேணும்னா நீங்கள் என்ன டீட்டெயில் வேணுமோ நீங்கள் கேட்டு தெரிஞ்சுங்க சார், நாங்கள் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்டாக சொல்கிறோம் சார், மற்றபடி வீடியோலாம் எடுக்காதீங்க சார்ன்ற மாதிரி சொன்னாங்க. எங்கள் ஊர் கிராம பகுதியில் இருக்கிற சுகாதார கிராம சுகாதார நிலையத்தில் போயிட்டு நான் கேட்டதற்கு அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன், அவங்க என்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க என்ற டீட்டெயில்டான ரிப்போர்ட் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தில் எப்படி இன்வெஸ்ட் பேமெண்ட் வந்து கொடுக்குறாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மொத்தம் அஞ்சு இன்ஸ்டால்மெண்ட்டு கொடுக்குறாங்க. அந்த அஞ்சு இன்ஸ்டால்மெண்ட்டில் எப்படி நம்மளுக்கு பேமெண்ட் வருதுன்றதை பார்க்கலாம். அரசு கொடுத்துருக்க அரசாணை இதுதான். இன்ஸ்டால்மெண்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா registration or before twelve week, பன்னெண்டு வாரத்துக்கு முன்னாடி ரெஜிஸ்டர் பண்ணவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாயும், benefit of kit first nutrition kit complete the third month ரெண்டாயிரம் ரூபாய்க்கான கம்ப்ளீட் கிட்டு கொடுக்குறாங்க. செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட் ஆஃப்டர் ஃபோர் மந்த்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கண்டிஷன் ஜியோ கவர்மெண்ட் பேஸ் பண்ணி உங்களுக்கு நாலு மாதத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரரூபா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் நியூட்ரிஷன் கிட்டு கொடுக்குறாங்க ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. நியூட்ரிஷன் கி கிட்டுன்றது ஒரு உங்களுக்கு நியூட்ரிஷன் பேக் மாதிரி கொடுப்பாங்க. அப்புறம் கேஷ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபஸ்ட்டு இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரரூபா வரும், செகண்ட் இன்ஸ்டால்மெண்ட்டுக்கு ரெண்டாயிரம் நாலாயிரரூபா வரும். Third instalment after delivery government institution எட்ட நாலாயிரரூபா வரும், எட்டாயிரரூபா மொத்தத்தில் வந்துடும். And those the third instalment after the completion O P O P V rota penta and second dose of I V P I P V அதை போட்டதுக்கப்புறம் நாலாயிரரூபா கொடுப்பாங்க. ஃபிஃப்த் இன்ஸ்டால்மெண்ட்டை the record fourth instalment after the complete the Immunise rubella வெக்கே vaccine between ninth to twelve month of the ins இன்ஃபன்ட்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரரூபா மொத்தத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பதினாலாயிரரூபா வந்து உங்களுக்கு கேஷாக கொடுக்குறாங்க. ரெண்டாயிரம் நாலாயிரரூபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா நியூட்ரிஷன் கிட்டாக கொடுக்குறாங்கன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த எப்படி நம்ம பெறணுன்றதை பார்க்கலாம். அவங்க கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் என்னன்றதை பார்க்கலாம் வாங்க.
பணம் வரலன்னு சொன்னாக்கா அது வந்து ஆஃபீஸில் தான் அவங்களோட லாகின்ல ஓப்பன் பண்ணி பார்த்து சொல்லணும்.
ம்.
இதில் எழுதி போகிறதோட எங்கள் வேலை முடிஞ்சுது. picme ஐடி நம்பர் கொடுத்து ஒரு விசிட் கொடுத்து ஒரு டிடி ரெண்டு டிடி போட்ட மாதிரி காமிச்சிட்டு இன்னொன்று வந்து சிஎஸ்சி விசிட் போட்டாங்கன்னா sugar test, albumin sugar test எல்லாமே ஃபில் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து அந்த பணம் எலிஜிபிள் கிடைக்கும்.
ம். ம்.
போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் ஒன்று ஆரம்பிக்கணும்.
ம். ம்.
போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் ஒன்று ஆரம்பிக்கணும். அதே போல் வந்து கார்டு வந்து வறுமை கோட்டு கீழே வந்து ஸ்மால் கார்டு இருக்கு இல்லையா, ஸ்மால் கார்டில் வந்து சிபிஹெச்ஹெச் இருக்கணும், ஏஒய்ஒய் இருக்கணும்.
ம்.
என்பிஹெச்ஹெச் இருந்தால் பணம் வராது. அதுக்குன்னு என்ன பண்ணுறதுன்னா ஈஷாராம் கார்டுன்னு வாங்கி நான் சொல்கிறது நான் உங்களை.
Okay ma'am.
அது ஈஷாராம் கார்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா அது எலிஜிபிள். அது வந்து தொழிலாளர் தொழிலாளர் நலவரி நலவாரியம் அது.
ஆமா.
அதை கொடுத்தாங்கன்னா அதை என்ட்ரி போட்டு அதை நாங்கள் வந்து அப்லோட் அப்டேட் பண்ணி அதன் மூலமாக தான் பணம் இப்போ எல்லாருக்கும் பணம் வருது.
ம்.
ஏன் வரலன்னு சொன்னாங்க?
இல்ல இல்ல ஒரு ஜென்ரலா கேக்குறேன் நான். நம்மள ஊர்ல
இல்லை இல்லை பொதுவாக தான் சொல்ல. இப்போ எல்லாருக்குமே பணம் வந்து செகண்ட் கிராவிடா ரெண்டாவது குழந்தையா இருந்தால் ஆறாயிரம் ரூபாயும், முதல் குழந்தையா இருந்தால் மூணாயிரம் ரூபாயும் பணம் வந்திருக்கே.
ம். ம். ம்.
நிறைய பேருக்கு பணம் வந்திருக்கு. இந்த ஸ்கீம் வந்து சீக்கிரமாக பணம் வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் ஸ்கீம் பணம் வரல.
ம். ஃபர்ஸ்ட் ஸ்கீம்னா ஒரே நிமிஷம் மேம்.
அந்த எம்ஆர்எம்எஸ் வந்து பணம் வரல.
ஃபர்ஸ்ட் ஸ்கீம்னா என்ன மேம்? ஃபர்ஸ்ட் ஸ்கீம் என்ன, செகண்ட் ஸ்கீம்னா என்ன மேம்?
இதே ஸ்கீம் தான், இதே ஸ்கீம் தான் picme two point O.
Picme two point one இப்போ புது ஸ்கீம் வந்திருக்கா மேம்?
அது இப்போ picme த்ரீ பாயிண்ட் ஓ இப்போ புது ஸ்கீம்.
ஓ, picme three point O.
Two point ஓவில் தான் பணமே வரல.
ஓஹோ,
த்ரீ பாயிண்ட் ஓவில் எல்லாருக்கும் கம்பல்சரி பணம் எல்லாருக்குமே நாங்கள் எல்லாமே பண்ணிட்டோம், எல்லாமே பணம் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க தவிர யாரும் வரல சார். அந்த டூ பாயிண்ட் ஓ தான் நிறைய பிரச்சனை.
சரி மேம், அவங்களுக்கு என்ன பண்ணலாம் மேம்? என்ன சொல்யூஷன் இதுக்கு? அவங்களுக்கு வந்து இப்போ வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஜூன் மாசம் குழந்தை பிறந்தது சார், இது வரைக்கும் வரல அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்களுக்கு என்ன மேம் சொல்யூஷன் இப்போ?
ஆ அதை நாங்கள் ஆஃபீஸில் தான் கேட்க சொல்லுவோம். எங்களுக்கு அது அந்த இது வந்து ஏன் பணம் வரலன்னு அவங்க தான் லாகின்ல பார்க்கணும்.
இந்த என்பிஹெச்ஹெச் கார்டு இருந்ததுனால அதனால கூட ரிஜெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா மேம்?
அது வந்து இப்போ கிடையாது, இப்போ தானே அது, அப்போ கிடையாது. அப்போ வந்து எதுனாலும் நாங்கள் போட்டோமே, வறுமை கோட்டு கீழே கணக்கே பார்க்கறது கிடையாது.
ம்.
அக்கௌண்ட் நம்பரை போட்டு ஆதாரை போட்டு சேவ் பண்ணி கொடுத்து நாங்கள் பேங்க் டீட்டெயில் போட்டுருவோமே. இப்போ தானே போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் கேட்குறாங்க, வறுமை கோட்டு கீழே இது கேட்குறாங்க, இப்போ தானே கேட்குறாங்க அதெல்லாம்.
போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அக்கௌண்ட் வேணுமா மேம்? போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் இருந்தால் தான் பணம் வருமா?
கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட்டு தான் மெயினாக கேட்குறாங்க. அதுதான் இப்போ பணமே வந்து சிக்ஸ் தௌசண்டும் த்ரீ தௌசண்டும் வந்துகிட்டே இருக்குது பணம்.
ம்.
எல்லாருக்கும் பெண்டிங் யாரும் கிடையாது. இப்போ நான் வந்து த்ரீ பாயிண்ட் ஓ ஆரம்பிச்சதுலேருந்து யாருக்கும் பணம் இன்னைக்கு வராமல் இல்லை, எல்லாருமே பணம் வந்துருக்குங்க.
இப்போ இந்த த்ரீ பாயிண்ட் ஓ எப்போ மேம் ஸ்டார்ட் பண்ணாங்க?
இப்போ வந்து த்ரீ மந்த் ஆகுதுங்க.
த்ரீ மந்த் ஆகுது,
ஆ சிக்ஸ் மந்த் ஆகுது, சாரி சிக்ஸ் மந்த் ஆகுது.
சிக்ஸ் மந்த் ஆகுது. Okay okay ma'am.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு எதனா கம்ப்ளைண்ட் நம்பர் இருக்கா மேம்? இப்போ எனக்கு லாஸ்ட் இயர் ஜூன் மாதம் பிறந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பிறந்ததுன்றாங்க.
எங்களுக்கு அது தெரியாதுங்களே.
கம்ப்ளைண்ட் நம்பர் எதுவும் தெரியாது.
நாங்கள் அப்படின்னா நாங்கள் பிஎம்ஓட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ம். அவங்க ரெஜிஸ்டர் பண்ண இதுலேயே போய் கேட்கலாம்.
ம்
அப்படி கேட்டால் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா வேறு
ஆ ஆமாம். அவங்க இல்லைன்னா பேங்க் புக் என்ட்ரி போட்டு எடுத்துன்னு வந்து பி மெடிக்கல் ஆஃபீஸர், ஐஎம்ஏட்ட மெடிக்கல் ஆஃபீஸரோ யார் கேட்குறாங்களோ அந்தந்த ஊர் மெடிக்கல் ஆஃபீஸரை பார்க்க சொல்லுங்கள்.
மெடிக்கல் ஆஃபீஸரை பார்க்கணும். Okay ma'am.
ஆமாம் ஆமாம், பார்க்க சொல்லுங்கள்.
அவங்க சொன்ன இன்ஃபர்மேஷன் கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், டெஃபினட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸில் கம்பல்சரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறோம். அதுக்கப்புறம் இ சர்மா கார்டு வாங்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் தொழிலாளர் நல வாரியத்தில் அட்டை இருந்தனாலும் போதுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். இதுதான் ப்ரொசீஜர், அப்ளை பண்ணுறதுக்கான ப்ரொசீஜரு. மேலும் தகவலுக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இது வரைக்கும் நான் அப்ளை பண்ணேன் சார் கிடைக்கலன்றவங்களுக்கு உங்கள் ப பகுதியில் உள்ள மெடிக்கல் ஆஃபீஸர், உங்களுக்கு மேல் அதிகாரி, உங்கள் கிராம, இப்போ நான் என் கிராமத்துலேருந்து மெடிக்கல் ஆஃபீஸர் எங்கள் ஊர் பெ பெரிய ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, அங்கே போய் மெடிக்கல் ஆஃபீஸரில் கேட்கலாம். உங்கள் பகுதியில் நீங்கள் எங்கே ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அங்கே போய் கேளுங்க, அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள். அதுக்கடுத்து மேலே மேற்கொண்டு ஃபர்தராக மூவ் பண்ணலாம். அப்படியும் கிடைக்கலன்றவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள், மேற்கொண்டு என்ன பண்ணலான்றதை நான் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச ஹெல்ப் உங்களுக்கு பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.